யோபு வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் பிசாசு வெட்கப்பட்டு போனான். முதல்ல அவன் உங்களை தூசிப்பான் அப்படின்னு சொன்னான். அவன் உதடல அவன் உங்களுக்கு பாவம் செய்வான், தூசிப்பான். நீங்க அவனுக்குரிய ஆசீர்வாதத்தை பூரா எடுத்து பாருங்க. அவன் இன்னைக்கு நீங்க ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறீங்க, அதனால அவன் ஆண்டவர் நல்லவர் வல்லவர்னு சொல்லிட்டு இருக்கிறான். நீங்க மட்டும் அவனுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் எடுத்து பாருங்க, அவன் உங்களை தூசிக்கிறானா இல்லையா பாப்பன்னு சேலஞ்ச் பண்ணான். அவர் சொன்னார், நானே உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டேன், நீ என்ன சேலஞ்சு பண்ற, பார்த்துடலாம் அப்படின்னாரு. ஆமாம், யோபு வாழ்க்கையில் அவன் பிள்ளைங்க போச்சு, அவனுடைய ஆடு போச்சு, மாடு போச்சு, குதிரை போச்சு, கழுதை போச்சு, எல்லாம் போச்சு. சரிங்களா? ஆமாம், எல்லாம் போச்சு. கடைசியில் மனைவி கூட அகேன்ஸ்டாக மாறிட்டு, நண்பர்கள் வந்தாங்க, நண்பர்களும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? எப்படி இருக்கும் பாருங்க வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு தப்பி பிழைப்போன்ற நம்பிக்கை அற்று போச்சுன்ன மாதிரி ஒன்றுமே இல்லை யோபு வாழ்க்கையில், எல்லாம் போயிட்டு. யோபு மாதிரிலாம் நம்ம வாழ்க்கை மாறுமா பிரதர் அப்படின்னு யாரோ மைண்ட் வாய்ஸ் சொல்கிறது எனக்கு கேட்குது. யோபுவோட பல மடங்கு நீங்கள் மாறுவீங்க. கையை தட்டி ஆமேன். அதாவது என்றைக்குமே கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தாங்க அது புரியும். ஆமாம், கஷ்டத்தில் இருப்பாங்க பாருங்க, கடனோடு இருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு யாரெல்லாம் கடனோடு இருக்கிறீங்க உங்களுக்கு புரியும். வியாதியோட, வறுமையோட. ஆமாம், ஆண்டவர் என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? சார் தெரியாதனமாக கடன் பட்டுட்டேன், சார் தெரியாதனமாக மாட்டிக்கிட்டேன், இந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே ஏசப்பா என் வாழ்க்கையில். ஆண்டவரே என்னைக்கு நான் அந்த நல்ல வாழ்க்கையை பார்க்க போகிறேன்? இது ஒன்று தான். சிலருக்கு பண பிரச்சனை இருக்கும். ஒரு 10 லட்ச ரூபா தந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு ஆண்டவரே அப்படி. ஆமாம், ஒரு 1 லட்ச ரூபா தந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு ஆண்டவர், என் கடனை பூரா அடிச்சுட்டு நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு அந்த 1 லட்சத்துக்காகவே சிலர் ஏங்கிட்டு இருப்பாங்க. சிலருக்கு 10 லட்சமாக இருக்கும், சிலருக்கு அது 20 லட்சமாக இருக்கும், சிலருக்கு அது கோடி கணக்கில் இருக்கும். புரியுங்களா? அப்படிதான். சிலருக்கு குடும்ப பிரச்சனையாக இருக்கும். ஆண்டவரே என் வீட்டுக்காரர் மட்டும் சரியாயிட்டா போதும், எனக்கு எல்லாமே இருக்குது, பணம் இருக்குது, ஆமாம் எல்லாம் இருக்குது, ஆனால் வீட்டுக்காரர் மட்டும் சரியில்லாமல் இருக்கார், அவர் சரியாயிட்டுனா போதும் அப்படின்னு தோணும். சிலர் வீட்டில் அப்படி இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது, பிள்ளைகள் வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, வீட்டுக்காரர் நல்லா இருக்கிறார், அன்பாக இருக்கிறாரு, எல்லாம் ஓகே, பிள்ளைங்க வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டப்படுது அப்படின்னு இருப்பாங்க. சிலர் வீட்டில் பிள்ளைகள் வாழ்க்கை ஓகே, பேர பிள்ளைங்க கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்னு இருக்கும். சரிங்களா? சில வீட்டில் இது எல்லாமே இருக்குது பிரதர் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஓகே, ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சுட்டு கர்த்தர் எனக்கு சரி பண்ணி அந்த என்னைக்கு அந்த ஒரு நல்ல வாழ்க்கையை நான் பார்ப்பேன் அப்படின்னு இருப்பீங்கன்னா, கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், உழைச்ச உழைப்புக்கு பலன் கிடைக்காம, வறுமையிலையும் ஏழ்மையிலையும் அடிமையா அடி வாங்கி மிதி வாங்கி யார் இதுலேருந்து நம்மளை ரட்சிப்பா அப்படின்னு பெருமூச்சு விட்டுட்டு கிடந்தாங்க.
அந்த ஜனங்களை தான் தேவன் தேடி வந்து மோசே அனுப்பி அங்கிருந்து அவர்களை ரட்சித்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு, ஒரு செழிப்பான தேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்தார். கையை தட்டி ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? அதுல அந்த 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 இக்கட்டிலேருந்து தூக்கி எடுத்தார் பாருங்க. ஒட்டுமொத்த பிரச்சனையும் சால்வ் ஆச்சா இல்லையா? எத்தனை லட்சக்கணக்கான ஜனங்கள் கையை தட்டி, நல்லா கையை தட்டி ஆவியில புரிஞ்சவங்க மட்டும் எங்க லட்சக்கணக்கான ஜனங்கள், அவ்வளோக்குள்ளெல்லாம் விசுவாசம் உடையவர்கள் அல்ல, வணங்கா கழுத்துல ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க. அப்படி ஒரு கஷ்டம் ஒரு நாள் நைட்டில் ஒட்டுமொத்த கஷ்டத்திலிருந்தும் விடுதலை கொடுத்து, ஆமென், பார்வோனுடைய கைக்கு அவர்களை தப்புவித்து செங்கடலிலே துரத்தி வந்த அத்தனை எகிப்தியர்களையும் மூழ்கடிச்சு இவங்களை கரையை கடக்க பண்ண பாருங்க. கரையிலேருந்து கொண்டாடுறாங்க. ஆமா, அப்பாடா நம்மளை துரத்திட்டு வந்தவன் சோலி முடிஞ்சான், இது ஒரு குறை கிடையாது, பணம் இருக்குது, செழிப்பா இருக்கிறாங்க பாருங்க. ஆமா, எதிரி கிடையாது, நிம்மதியா இருக்கிறாங்க. அப்படி ஒரு பெரிய விடுதலைக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்தார். அடுத்து கொஞ்ச நேரத்துல தாகம், தண்ணி பிரச்சனை வந்துச்சு. சரிங்களா? இதை செஞ்சவர் அதையும் செய்வார்னு சமாதானமா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் அவங்களால அவ்வளோ விசுவாசிக்க முடியல. அப்போ ஆனால் ஒன்று, அவங்க வாழ்க்கையில் அவங்க அத்தனை வருஷம் பட்ட பெரிய பிரச்சனை இருந்து விடுதலையை தந்தாரா? அதான் ரட்சிப்பு. ஆமென், ஹல்லேலூயா. அதனால முற்ற முடியும் உங்களை ரட்சிப்பார் அவர். ஆமென். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில் அப்படி தேவன் ரட்சிக்க முடியும், தேவன் உங்களை விடுதலை ஆக்க முடியும். கையை தட்டி கண்டிப்பாக அப்படி நடக்கும் பிரதர் அண்ட் சிஸ்டர், கட்டாயம் நடக்கும். எவ்வளோ பெரிய நன்மைக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் கண்டிப்பாக கர்த்தர் செய்வார். ஆமென். அதில் மட்டும் சோர்ந்து போயிடக்கூடாது. கர்த்தரை நம்பிருங்க, கண்டிப்பாக செய்வார்.